உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், நீங்கள் இதுவரையும் செய்திராத ஆம்லைட்டில் ஒரு வித்தியாசமான குழம்பு செய்கிறோம். அந்த குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு 5 முட்டை எடுத்துக்கோங்க. நீங்கள் நாட்டுக்கோழி முட்டையும் பயன்படுத்திக்கலாம். அதுபோல் ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக வெட்டிக்குங்க. உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுங்க. ஒரு உருளைக்கிழங்கு போதும். அதே போல் வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் மீடியம் சைஸு வெள்ளாரி வெங்காயத்தை இது மாதிரி சின்னதாக வெட்டிங்க. 4 பச்சை மிளகாய் உடச்சி எடுத்து வச்சுருங்க. கருவேப்பிலை ஒரு 2 கொத்து உருவிக்குங்க. இதுக்கு ஒரு அரை மூடி ஒரு அரைக்காய் பதத்தில் இருக்கக்கூடிய தேங்காய் எடுத்துங்க. இந்த தேங்காயை நல்லா துருவிடுங்க. துருவி எடுத்துங்க. மிக்சி ஜாரில் இந்த துருவின தேங்காயை சேர்த்துங்க. துருவின தேங்காயை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகமும் அரை டீஸ்பூன் மிளகும் சேர்த்துங்க. மிளகு அரை டீஸ்பூன் சேர்த்துங்க. இப்போ மிளகு சேர்த்து இதை வந்து கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைக்கணும். அதுக்காக கொஞ்சம் பார்த்திங்கன்னா நம்ம 2 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறோம். இந்த பேஸ்ட்டை அரைக்கிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துங்க. சின்ன டம்ளரால் அரை டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நல்லா மூடி போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுங்க. மிளகும் ஜீரகமும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துங்க. அதை இது மாதிரி அம்மியில் வச்சு அதை நகர்த்தணும். அம்மியில் வச்சு நகர்த்தி எடுத்துங்க. இதை வந்து உரல் கல்லையோ இல்லை மிக்சிலையோ அடிச்சிங்கன்னா அதோட ஸ்மெல் வராது, அதோட டேஸ்ட் வராது. அதனால் இந்த மாதிரி அம்மியில் வச்சு இதை வந்து நகர்த்திக்குங்க. இப்படி நகர்த்துனீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் ஆகி இந்த மிளகும் ஜீரகமும் நல்லா தூளாகிடும். இந்த மாதிரி சேர்த்து தூளாக இதை நசுக்கி இந்த மாதிரியே நகர்த்தி இந்த மாதிரி எடுத்து வச்சுடுங்க. இதுதான் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைலைட்டாக இருக்கும். அது இந்த ஆம்லேட்டுக்கும் நல்லா வாசமும் நல்லா டேஸ்ட்டும் அந்த காரமும் இது ரெண்டுலேயும் தான் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இந்த மிளகு ஜீரகத்தை இந்த மாதிரி சேர்த்து நகர்த்தி எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுங்க, நகர்த்தி எடுத்து வச்சுருங்க. இதை எடுத்து வச்ச பிறகு நம்ம ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு, பெருநெல்லிக்காயிலே கொஞ்சம் சின்ன சைஸாக புளி எடுத்துங்க. ரொம்ப புளி விட்டுனீங்கன்னா அது புளிக்குழம்பு மாதிரி ஆயிரும். அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுங்க. ஒரு மீடியம் சைஸு வெள்ளாரி வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி தூளாக வெட்டிக்குங்க.
அப்போ தான் உங்களுக்கு ஆம்லேட்டுக்கு அது நல்லா வெந்து போயிருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா பார்த்தீங்கன்னா உதுத்து விட்டுருங்க. இந்த வெங்காயத்தை ஒரு வெங்காயம் போதும். இந்த 5 முட்டைக்கு ஒரு வெங்காயம் போதும். ரொம்ப நிறைய வெங்காயத்தை போட்டுடக்கூடாது. அப்புறம் குழம்பு நல்லா அந்த மாதிரி டேஸ்ட்டு வராது. இந்த மாதிரி இருக்கணும். ஒரே ஒரு வெங்காயம், பெல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சுருங்க. எடுத்து அது கூட நம்ம அந்த 5 முட்டையும் உடச்சி ஊற்றிங்க. 5 முட்டையையும் உடச்சி ஊற்றிடணும். அது நீங்கள் நாட்டுக்கோழி முட்டை எடுத்துக்கலாம், இந்த மாதிரி பிராய்லர் முட்டையும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 5 முட்டையை உடச்சி எடுத்த பிறகு நம்ம தூளை இடித்த அம்மியில் வச்சு நசுக்கி எடுத்த இந்த மிளகு ஜீரகத்தை சேர்த்துங்க. மிளகு ஜீரகத்தை அதில் தூவி விடுங்க. நகர்த்தி எடுத்து அந்த மிளகு ஜீரகம் தூவி விடணும். அது கூட தேங்காய் நம்ம துருவினதில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுங்க. அந்த தேங்காய் துருவலையும் இதில் போடுங்க. அதாவது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுங்க. இந்த முட்டையோடு சேர்த்துங்க. வெங்காயம், மிளகு ஜீரகத்தூள், முட்டை, அது கூட தேங்காய் துருவல், இது கூட வந்து 1 டீஸ்பூன் கரம் மசாலா, கரம் மசாலாவும் போட்டுங்க. கரம் மசாலா சேர்த்து அது கூட கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. மஞ்சத்தூள் சேர்த்த பிறகு இதுக்கு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, இந்த ஆம்லேட்டுக்கு தேவையான 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்த பிறகு நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா பொங்கி வர அளவுக்கு அடித்து எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஆம்லேட் நல்லா ஸ்பஞ்சு மாதிரி வரும். நமக்கு குழம்புக்கு இந்த ஆம்லேட் நல்லா அதில் இருக்கக்கூடிய புளிப்பு, காரம் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். உள்ளே இழுக்கணும். கல் மாதிரி இருந்துச்சுன்னா இழுக்காது. அதனால் நல்லா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இது மாதிரி அடித்து எடுத்திங்கன்னா ஆம்லேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அது நுரையாக இருக்கணும். இந்த மாதிரி அடித்து எடுத்துங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு தோசைக்கல், தோசை தவா ஒன்று அடுப்பில் வச்சுருங்க. அந்த கல் சூடு வந்தோடனே 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. இந்த தோசை தவா சூடு வந்த பிறகு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் விட்ட பிறகு இதை நல்லா கலக்கிட்டு இந்த ஆம்லேட் கலவையை நல்லா கலக்கி ஒரு கரண்டி வச்சுங்க. அந்த கரண்டியால் நீங்கள் இந்த ஆம்லேட்டை ஊற்றுங்க. இந்த மாதிரி ஆம்லேட் எடுத்து ஒரு கரண்டி விட்டிங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். நமக்கு அந்த தேவையான அளவுக்கு நமக்கு குழம்புக்கு போடுற மாதிரி இருக்கும். இந்த ஒரு கரண்டி போதும் இதுக்கு. இதை சுற்றி எண்ணெய் விட்டுருங்க. இதை சுற்றி எண்ணெய் விட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. மூடி வச்சிங்கன்னா இந்த ஆம்லேட் நல்லா வேகும். இது உள்ளேயே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடும். அந்த நடுவில் மட்டும் வேகாமல் இருக்கும். இதை திரும்ப நம்ம அந்த தோசை கரண்டியால் எடுத்து பெரட்டி போட்டுடுங்க. தோசை திருப்பியால் அதை எடுத்து பெரட்டி போட்டுங்க.
இந்த மாதிரி எடுத்து பிரட்டி போடுங்க. பிரட்டி போட்ட பிறகு இது நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா வெந்துடும். கறியை விட்டுறாதீங்க, கரிஞ்சு போயிடாமல் இதை திரும்பவும் திருப்பி போடுங்க. திரும்பவும் திருப்பி போட்டு இப்போ திரும்ப திருப்பி போட்டிங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இதை கருப்பாகிறாமல் எடுத்துங்க. இப்போ இந்த கல்லில் வச்சு, தோசை கல்லிலே வச்சு, இந்த தோசை தவாவிலே வச்சுங்க. இதை வந்து இந்த கரண்டியாலேயே இதை போல் ரெண்டாக வெட்டுங்க. இந்த மாதிரி ரெண்டாக வெட்டி விட்டுறணும். நீங்கள் கத்தியை வச்சு வேணுமாலும் வெட்டிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக வெட்டிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துண்டையும் ரெண்டாக வெட்டிக்கங்க. இது மாதிரி முக்கோண சைஸுக்கு வெட்டிக்கங்க. அதை இந்த மாதிரி வெட்டி எடுத்துருங்க. வெட்டி எடுத்து இதையும் திரும்ப கொஞ்சம் பிரட்டி போடணும். கொஞ்சம் இது வந்து ட்ரையாக இருக்கணும். ரொம்ப பார்த்தீங்கன்னா நொழு நொழுன்னு இருந்துடக்கூடாது. கொஞ்சம் வேக்காடமாக இருக்கணும். கரிஞ்சிட விட்டுறக்கூடாது. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த அந்த நல்லா அந்த ட்ரையாக இருந்தால் தான் அது நம்ம குழம்புல போடும்போது அதில் இருக்கக்கூடிய ஜூஸியாக அதெல்லாம் உள்ளே இழுத்துக்கும். சாப்பிடும்போது நல்லா ஜூஸாக இருக்கும். அது அப்படியே சாப்பிட்றப்ப ஆம்லேட் வந்து சாப்பிட்றப்ப இந்த குழம்போட நல்லா ஜூஸியாக இருக்கும். இந்த மாதிரி பெரட்டி போட்டு இதெல்லாம் அப்படியே வந்து எடுத்து இப்போ நல்லா கரெக்டாக வந்திருக்காது. இப்போ நமக்கு சரியாக ட்ரையாக இருக்கும். இந்த பதத்துக்கு எடுத்து அப்படியே நீங்கள் பிளேட்டுக்கு மாற்றிங்க. இது போல் இருக்கிற முட்டையெல்லாம் நம்ம கலக்கி வச்சுருக்க அந்த ஆம்லேட்டு கலக்கி வச்சுருக்க முட்டையெல்லாம் இந்த மாதிரி ஆம்லேட் போட்டு கட் பண்ணி அந்த தோசை கல்லையே வச்சு கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுங்க. இந்த குழம்பு ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். இப்போது நம்ம அந்த ஊற்றி கட் பண்ணி அந்த ஆம்லேட்டு நம்ம கட் பண்ணோம்னா அது இந்த கனம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு சைஸில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அது குழம்புக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி சைஸை பெருசாக ஆக்கிக்கலாம், சின்னதாக ஆக்கிக்கலாம், இல்லை டைமண்ட் சைஸாக கூட வெட்டிக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஆம்லேட்டை ஊற்றி எடுத்து வச்சு கட் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு அகலமான சாஸ் பேன் ஒன்று வச்சுருங்க. அந்த பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடுங்க. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடு வந்தோடனே வெந்தயம் போட்டுக்கிறோம். 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறோம். அதே போல் அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறோம். சோம்பு போட்டு இது நல்லா பொரியணும். இந்த கடுகு பொரியும். அப்போ நம்ம வந்து நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். நம்ம நறுக்குனா ஒரு 3 வெங்காயம் மீடியம் சைஸ், 4 வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் இருக்கும். அதை போட்டு நல்லா இதை வதக்குங்க. அந்த வெங்காயம் வதக்கும் போது அந்த கட்டானமாக இருக்கும் அப்படியே வெங்காயம், அது உதிர்ந்து வந்துடும். அது வதங்கி அப்படியே உதிரு வரணும், உதிர உதிராக வரணும். அதுதான் அதுக்கு பக்குவம். அந்த மாதிரி உதிர உதிராக வந்துருச்சுன்னா தான் உங்களுக்கு அந்த குழம்பு அந்த டேஸ்ட்டு வரும். இது வந்து கறி குழம்பு மாதிரி பட்டைக்கிராம்பு இதெல்லாம் போட்டு செய்கிறதில்ல. இந்த மாதிரி உதிர உதிராக வந்துடும். இப்போ பிரிஞ்சிடும், அந்த கட்டு பிரிஞ்சிடும். இப்போ பிரிஞ்ச பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கிறோம். இப்போ பிரிஞ்ச பிறகு நம்ம ஒரே ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கோம். ஏன்னா நம்ம கொஞ்சம் புளி சேர்க்கறதுனால ஒரு தக்காளி போதுமானது. இப்போ தக்காளியை சேர்த்துக்கிறோம். நறுக்குன்னா அந்த ஒரு தக்காளி, அது கூட உடச்சி வச்சுருக்க அந்த 4 பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை, நம்ம உருவி வச்சுருக்க கருவேப்பிள்ளையை அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்து இப்போ நல்லா அதை வந்து வதக்கி விட்டுடுங்க. இப்போ தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா வதக்கணும். நல்லா வதக்கின பிறகு தான் நீங்கள் அதை வந்து நல்லா வதக்கணும். இந்த மாதிரி வதங்கி வந்துடணும், அந்த பக்குவம் வந்துடணும். இப்போ மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துங்க. இது நல்லா வதங்கணுங்கிறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துங்க. இப்போ ஒரு இடத்துல உப்பு சேர்ப்போம். ஆம்லேட்டில் உப்பு சேர்த்துருப்போம். அதே போல் வதக்கும் போது ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்ப்போம். இப்போ சேர்த்து வதக்குனிங்கன்னா நல்லா இது பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வந்து அந்த நீத்து தண்ணியெல்லாம் வெளியில் வரும். அந்த வெங்காயம் தக்காளியிலேருந்து நீத்து வந்து அது நல்லா வதங்கும். அதுக்கு தான் உப்பு சேர்க்குறது. இப்போ உப்பு சேர்த்த பிறகு இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு மிளகாய்த்தூள் இந்த மாதிரி சூப்பு கரண்டியால் ஒரு கரண்டி மிளகாய்த்தூளும், அதுக்கு 2 கரண்டி அதே கரண்டியால் 2 கரண்டி மல்லித்தூளும் சேர்த்து இந்த எண்ணெயோடையே பிரட்டணும். அதை இந்த எண்ணெயோட பிரட்டி அந்த எண்ணெய் பிரியணும். இப்போ நம்ம மல்லித்தூள் சேர்த்துருக்கோம், மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். இதை இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி அந்த எண்ணெயெல்லாம் இந்த மிளகாயும் மல்லியும் நல்லா இழுத்து திரும்ப வந்து இந்த எண்ணெயை விடும். நல்லா பிரட்டி விடுங்க. இப்போது அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருப்பாகி போயிடும். இப்போ வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். மிளகாய் மல்லித்தூள் சேர்க்கும்போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுங்க. இப்போ நல்லா பிரட்டின பிறகு இந்த மாதிரி அந்த எண்ணெயோட வெங்காயம் தக்காளியோட பச்சை மிளகாயோடலாம் பிரட்டின பிறகு நம்ம புளி ஊற வச்சு வச்சுருக்கோம். புளி வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சு வச்சுருக்கோம். இந்த புளியை நல்லா கரைச்சிக்குங்க. இந்த புளியை நல்லா கரைச்சிருங்க. இந்த மாதிரி விதையெல்லாம் இல்லாமல் அதில் ஓடு நார் இதெல்லாம் இல்லாமல் நல்லா இதை வந்து கரைச்சி அப்படியே வடிகட்டி அந்த நம்ம தாளிப்பில் சேர்த்துருங்க. நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மிளகாய்த்தூள், மல்லித்தூள்லாம் சேர்த்து வதக்கி வச்சுருக்கோம். அதில் இந்த புளி தண்ணியை சேர்த்துங்க. ஒரு சின்ன சைஸ் புளி தான் இருக்கணும். ரொம்ப எடுத்திங்கன்னா அப்புறம் புளிக்குழம்பு மாதிரி போயிடும். அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆம்லேட் குழம்பு மாதிரி டேஸ்ட் வராது. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஹைலைட்டாக டெலிஷியஸாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி அந்த புளித்தண்ணியை சேர்த்து அந்த தாளிப்பெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ண பிறகு இந்த மாதிரி நல்லா அதை கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம இதுக்கு தேவையான உப்பு இந்த மாதிரி கல் உப்பு சேர்த்துங்க. ஒரு டேபிள் ஸ்பூனுக்கிட்ட கல் உப்பு சேர்த்துங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துருங்க. தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து இதை நல்லா இப்போ வந்து கலந்து விடுங்க.
உப்பு சேர்த்துருக்கோம், தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். இது கூட வந்து நம்ம இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி போடுறோம். ஒன்று புளிப்பு அதிகமாகிட்டுனா இந்த உருளைக்கிழங்கு அப்சர்வ் பண்ணிக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா அந்த குழம்புல ரொம்ப காரமாயிட்டுனா அந்த உருளைக்கிழங்கு அந்த பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த ஒரு உருளைக்கிழங்கு வெட்டி தோல் சீவி வெட்டி போட்டுறோம். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போது மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு ஒரு தட்டை போட்டு மூடுங்க. இந்த குழம்பை வந்து ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இதுக்குள்ள உங்களுக்கு அந்த பேனுக்கு மூடி இருந்தாலும் மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா அப்படியே நல்லா கொதிக்கும். நல்லா கொதித்து நல்லா கம கமன்னு வாசமாக வரும். நல்லா பார்த்தீங்கன்னா வீடே மணக்கும், அந்த அளவுக்கு வாசமாக இருக்கும். இப்போ நல்லா 5 நிமிஷம் கழித்து இந்த தட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா இது நல்லா கொதிக்கும். இந்த குழம்பு நல்லா கொதி வரும். இதான் இந்த முதல் கொதி. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது இந்த குழம்பை நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. திரும்ப மிக்ஸ் பண்ணணும், நல்லா கலந்து விடணும். ஏன்னா தேங்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஓரமெல்லாம் இருக்கும். அதை நல்லா திரும்ப கலந்து விட்டிங்கன்னா இது மாதிரி தண்ணியாக இருக்கும். இது மாதிரி கலந்து விட்டு அதை ஆற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணியாக இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் நமக்கு நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி 5 நிமிஷம் கொதித்த பிறகு திரும்ப இதை மிக்ஸ் பண்ணி பாருங்கள். மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஆம்லேட் போடுறதுனால அது வந்து கொஞ்சம் தண்ணியாகவும் இருக்கணும். ஒரு அரை பதம் தண்ணி இருக்கணும். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு அந்த தண்ணி குறைஞ்சிடக்கூடாது. குழம்பு உங்களுக்கு சுருங்கிடக்கூடாது. ஒரு முக்கால் பதத்திலே இருக்கணும். இப்போ நம்ம ஆம்லேட் போட்டு வச்சுருக்கோம். அந்த ஆம்லேட்டை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை எடுத்து சேர்த்துக்கிறோம். ஏன்னா இந்த ஆம்லேட் இப்போ அதில் இந்த குழம்புல இருக்கக்கூடிய அந்த அப்படியே அந்த புளி மிளகாய் எல்லா மசாலாவையும் அப்படியே அது உள்ளே இழுத்துக்கும். அது இழுத்துக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துடக்கூடாது. அது அப்புறம் அது ஒரு மாதிரி கடுகடுத்தாப்புல இருக்கும். குழம்பு அந்த டேஸ்ட்டு வராது. ஒரு கொதி, ரெண்டாவது கொதிக்கு நீங்கள் இந்த ஆம்லேட்டெல்லாம் எடுத்து போட்டுறணும். நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க இந்த ஆம்லேட்டை எடுத்து அப்படியே சேர்த்துங்க. இப்போ சேர்த்து இதை லேசாக மிக்ஸ் பண்ணுங்கள். உடச்சிடாமல் கரண்டியால் மெதுவாக கலக்கணும். ஓரத்தில் அப்படியே மெதுவாக கலக்கி விடுங்க. அதையெல்லாம் நல்லா உள்ளே அழுத்தி விடுங்க. அமிழ்த்தி விட்டிங்கன்னா அந்த குழம்புல நல்லா இது வெந்து கொதித்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆம்லேட் போட்டு லேசாக ஒரு கொதி வந்தால் போதும். இந்த பேனில் இருக்க சூட்லேயே அதையெல்லாம் வெந்து நல்லா பார்த்தீங்கன்னா அப்சர்வ் ஆகும். நமக்கு மசாலாவெல்லாம் நல்லா பச்சை நறுமணமெல்லாம் போயிடும். இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக அந்த டேஸ்ட்டோட அந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு அந்த அந்த நீர் தன்மையோடு இருக்கணும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டு மாதிரி போயிடும். இல்லைன்னா ரொம்ப கிரேவி மாதிரி ஆகிடும். இந்த குழம்பு பதத்துக்கு இருக்கணும். இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த மாதிரி கொதிக்கும் போது அது மேலே நம்ம மிளகு ஜீரகத்தூள் மித்தம் மீதம் இருக்கும். அதை எடுத்து நீங்கள் அப்படியே தூவி விட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடிடுங்க. மூடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
பிளேட்டை போட்டு மூடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இந்த பேனில் இருக்க சூட்லேயே அது எல்லாம் கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ அற்புதமாக நமக்கு நம்ம அந்த ஆம்லேட் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது நல்லா புளிப்பு காரத்தோட சூப்பராக இருக்கும். இது மேலே கொத்தமல்லி தழை தூவி அப்படியே சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக ஹைலைட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஆம்லேட் குழம்பு செஞ்சு நீங்கள் உங்கள் வீட்டு விசேஷங்கள், ஹோட்டல், அதே மெஸ்ஸு, இந்த மாதிரி இடத்துலலாம் இது வைக்கலாம். நல்ல சுடு சாதத்தில் போட்டு இந்த ஆம்லேட் குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஹைலைட்டாக, அவ்வளோ டெலிஷியஸாக சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு மேலே மிளகு ஜீரகத்தூள் மேலே கடைசியாக தூவும் பாருங்கள், அதான் இந்த டேஸ்ட்டும் ஹைலைட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஆம்லேட் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோவை உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் லைக் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.